அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்த புராண கதைகள். திபெத்தின் புனிதமான மானேஸ்வரர் ஏரிக்கரையில் அமைந்துள்ள தாக்ஷயானி சக்தி பீடம் 51 சக்தி பீடங்களில் மிகவும் உயரமான மற்றும் புனிதமான இடமாக கருதப்படுகிறது. சிவபெருமான் உறையும் கைலாய மலையின் அருகிலே அன்னை வீற்றிருப்பது இதன் தனி சிறப்பு. உலகிலே மிக உயரமான இடத்தில் அமைந்துள்ள சக்தி பீடம் எது தெரியுமா? புனிதமான கைலாய மலைக்கு அருகில் உள்ள மானேஸ்வரர் ஏரிக்கரையில்தான் அன்னை சதியின் வலது உள்ளங்கை விழுந்தது. அன்னை தாக்ஷாயணி வீற்றிருக்கும் இந்த அபூர்வ தலத்தின் ரகசியங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிவசக்தி ஐக்கியத்தின் உச்சம். இந்த தலத்தின் ஆகச்சிறந்த ஆன்மீக சிறப்பு இதன் அமைவிடம். பிரபஞ்சத்தின் தந்தையான சிவபெருமான் கைலாய மலையில் தவம் புரிய பிரபஞ்சத்தின் தாயான சக்தி மானேஸ்வரர் கரையில் தாக்ஷாயணியாக வீற்றிருக்கிறாள். சிவமும் சக்தியும் அருகருகே வீற்றிருக்கும் இந்த தலம் இரண்டற்ற நிலை எனும் அத்வைத தத்துவத்தை பறைசாற்றுகிறது. உள்ளங்கையின் குறியீடு. அன்னையின் வலது உள்ளங்கை விழுந்த இடம் என்பதால இது அபய ஹஸ்தம், பயத்தை போக்கும் கை மற்றும் வரத ஹஸ்தம், வரங்களை அள்ளித்தரும் கை என குறிக்கிறது. ஒரு தாய் தன் குழந்தையை தாங்குவது போல இத்தலத்திற்கு வரும் பக்தர்களை தன் கரங்களால் அன்னை அரவணைப்பதாக பக்தர்கள் நம்புகின்றனர். மானேஸ்வரர் கரையில் அமர்ந்து நீங்கள் தியானிக்கும் பொழுது உங்களை சுற்றியுள்ள உலகம் மறைந்து ஒரு மகா சக்தியின் அரவணைப்பை உணர்வீர்கள். அன்னையின் வலது உள்ளங்கை நம்மை ஆசீர்வதிக்கும் அந்த புனித தருணம் சொல்ல வார்த்தைகளற்ற ஒரு பேரானந்தம். தாக்ஷாயணி என்ற திருநாமம் அன்னை பராசக்திக்கு வந்ததற்கான பின்னணியில் ஒரு உணர்ச்சிகரமான மற்றும் வீரமிக்க வரலாறு மறைந்துள்ளது. தாக்ஷாயணி பெயர் காரணம் தட்சனின் புதல்வி, பிரம்மதேவனின் குமாரனான தட்ச பிரஜாபதிக்கும் அவரது மனைவி பிரசூதிக்கும் மகளாக அன்னை பராசக்தி அவதரித்தாள். தட்சனின் மகளாக பிறந்ததால் அவளுக்கு தாக்ஷாயணி என்ற பெயர் வந்தது. சிவபெருமான் மீதான காதல். அன்னை தாக்ஷாயணி சிறு வயது முதலே சிவபெருமான் மீது பக்தி கொண்டு கடுமையான தவம் புரிந்து அவரை தனது கணவராக அடைந்தாள். ஆனால் தட்சனோ சிவபெருமானை ஒரு பித்தன் என்றும் சுடுகாட்டில் வசிப்பவர் என்றும் இகழ்ந்து தனது மருமகனாக ஏற்றுக்கொள்ள மறுத்தான். தந்தையின் பாசத்தை விட தன் கணவனின் கௌரவமே பெரிது என வாழ்ந்து அதற்காக தன் உயிரையே நீத்த ஒரு வீரமங்கையின் அடையாளமே தாக்ஷாயணி.
தட்ச யாகம் மற்றும் அவமானம். தட்சன் ஒரு மாபெரும் யாகத்தை நடத்தினான். அந்த யாகத்திற்கு தன் மகள் தாக்ஷயாயனியும் மருமகன் சிவபெருமானையும் அழைக்காமல் வேண்டுமென்றே தவிர்த்து அவமானப்படுத்தினான். இருப்பினும் தன் தந்தை நடத்தும் யாகத்தை காண ஆசைப்பட்டு சிவபெருமானின் தடையையும் மீறி தாக்ஷாயணி அங்கே சென்றாள். உடலை நீத்த தியாகம். யாகசாலையில் தட்சன் தேவியையும் அவள் கணவன் சிவபெருமானையும் மிக கடுமையாக நிந்தித்தான். அந்த அவமானத்தை தாங்க முடியாமல் தன் கணவருக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்காக தனது யோக சக்தியால் அந்த யாக தீயிலே தன் உடலை நீத்தாள். தாக்ஷாயணி டு சதி. உடலை நீத்த பிறகு அவள் சதி, உண்மையானவள், கற்புக்கரசி என்று அழைக்கப்பட்டாள். ஆனால் அவளது ஆதி பெயரான தாக்ஷாயணி என்பதே இன்றும் திபெத்தில் உள்ள இந்த மானேஸ்வரர் சக்தி பீடத்தில் நிலை பெற்றுள்ளது. மானேஸ்வரர் மனதின் ஏரி. மானசா என்றால் மனம் என்று பொருள். பிரம்மதேவனின் மனதில் இருந்து உருவான இந்த ஏரியின் கரையில் அன்னை வீற்றிருப்பதால் இங்கே வழிபடுபவர்களுக்கு மன தூய்மையும் தெளிவான ஞானமும் கிடைக்கிறது. இங்கு வீசும் காற்றில் ஓங்காரநாதம் ஒலிப்பதாக யோகிகளும் முனிவர்களும் கூறுகின்றனர். மோட்சத்தலம். சக்தி பீடங்களிலே மிகவும் கடினமான பயணத்தை கொண்டது இது. எனவே உடல் மற்றும் மன உறுதியுடன் இத்தலத்தை அடைந்து மானேஸ்வரர் நீரை தலையில் தெளித்து கொள்பவர்களுக்கு பிறவி பிணி நீங்கி மறுபிறப்பற்ற மோட்ச நிலை கிட்டும் என்பது ஐதீகம். தாக்ஷாயணி தியாகத்தின் அடையாளம். தன் கணவனான சிவபெருமானுக்கு இழைக்கப்பட்ட அவமானத்தை தாங்க முடியாமல் தன் உடலையே தியாகம் செய்த தாக்ஷாயணியின் நினைவாக தோன்றிய தலம் இது. எனவே இந்த தலம் உண்மையான அன்பு மற்றும் அர்ப்பணிப்பின் சின்னமாக போற்றப்படுகிறது. தந்தையின் பாசத்தை விட தன் கணவனின் கௌரவமே பெரிது என வாழ்ந்து அதற்காக தன் உயிரையே நீத்த ஒரு வீரமங்கையின் அடையாளமாகவே தாக்ஷாயணி. திபெத்தின் உறைபனியில் அன்னை இன்றும் இந்த பெயரில்தான் அழைக்கப்படுகிறாள். எல்லோருக்கும் இந்த தலத்தை நேரில் பார்க்க முடியாது. ஆனால் இந்த கதையை கேட்டாலே போதும், மனசு சுத்தமாகவும் அகம் அமைதியாகவும். உலகத்திலே அம்மாவின் கை விழுந்த அதிக உயரமான இடம் தாக்ஷாயணி சக்தி பீடம் மானேஸ்வரர். கமெண்ட்ல எழுதுங்க ஜெய் தாக்ஷாயணி மாதா. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு ஆன்மீக பயணமாக இருந்துச்சுன்னா ஷேர் பண்ண மறக்காதீங்க. எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.